வணக்கம். நாம் தியான பயிற்சி செய்யும் பொழுது உடல் உஷ்ணமடைகிறது. இந்த உஷ்ணம் எதன் காரணமாக ஏற்படுகிறது, இதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன, இதனால் ஏற்படும் தீமைகள் என்ன என்பதை நாம் தனித்தனியாக பார்க்கலாம். இதன் தீமைகளை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் இதை பற்றிய நன்மைகளை பற்றி நாம் வரிசையாக பார்க்கலாம். இது சாதாரண வெப்பத்துக்கும் இந்த யோக வெப்பத்துக்கும் வித்தியாசம் உண்டு. நீங்கள் எந்த விதமான yoga பயிற்சி செய்தாலும் உடல் உஷ்ணமாவதை தடுக்க முடியாது. அதனால் உடல் உஷ்ணம்ன்றது கண்டிப்பாக அங்கே வரும். நீங்கள் உஷ்ணத்துக்கு பயந்தீங்கன்னா அந்த yoga பயிற்சியை தொடர்ச்சியாக செய்ய முடியாமல் போயிடும். பல பேர் பயிற்சியை ஆரம்பித்து அவங்க இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக செய்ய முடியாமல் போயிடுது. காரணம், உடல் உஷ்ணம் ஆகிறத கண்டு பயப்படுறாங்க. பலவிதமான பயிற்சி ரொம்ப நேர்கோட்டு தன்மை கொண்டது, அதாவது ரொம்ப வேகமான நிலையில் வளரக்கூடியது. அதெல்லாம் உஷ்ணத்தை வேகமாக அதிகமாக அதிகப்படுத்தும் உடம்புல. ஸோ அவைகளை தவிர்த்து எளிமையான இயற்கையோடு இணைந்த பயிற்சியை மேற்கொண்டீங்கன்னா உடல் உஷ்ணத்தை நம்ம அதிகப்படியாக குறைக்கலாம். அந்த வகையில் vipassana தியானம் என்பது அதிகப்படியாக உடல் உஷ்ணத்தை உண்டாக்காமல் மென்மையான நிலையில் கொண்டு போகுது. சரி, உடல் ஏன் உஷ்ணம் அடையுது அப்படின்ற காரணத்தை பார்க்கலாம். இப்போது சுவாசத்தை நம்ம கவனிக்கிறோம். இப்போ சுவாசம்ன்றது எப்போவுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது கவனித்தா மட்டும் ஏன் உடல் இப்படி உஷ்ணம் அடையுது, கவனிக்காத நிலையில் ஏன் அடையலைன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சுவாசத்தை கவனிக்கும் பொழுது சுவாசம் முறைப்படுத்தப்படுகிறது, சரியாக நடக்குது. அப்போ அதிகப்படியாக நமக்கு வெளியே இருக்கக்கூடிய காற்று மண்டலத்தில் இருக்கக்கூடிய பிராணன் சுவாசத்தின் மூலமாக நம்ம உடம்புல போயிட்டு சேகரமாக ஆரம்பிக்குது. அதிகப்படியான ஆக்சிஜன் உடம்புல சேர்ந்த பிறகு, ஆக்சிஜன் அதாவது பிராணசக்தி சேர்ந்த பிறகு என்ன ஆகும்னா உடல் உஷ்ணமடைய ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் வந்துட்டு உடல் உஷ்ணம் ஏற்படுகிறது. அதிகப்படியான பிராணசக்தி என்ன செய்யுது உடம்புல, அது வெப்பமாக மாறி பலவிதமான நன்மைகளை நமக்கு செய்யக்கூடியதாக இருக்கிறது. அது நன்மை அதிகமாக இருக்கிறதால அதன் பக்க விளைவாக கொஞ்சம் தீமைகள் வெளிப்படுகிறது. அந்த தீமைகளை எப்படி சந்திக்கிறதுன்றது தனி ஒரு வீடியோவாக அடுத்து நான் வெளியிடுகிறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு உதாரணமாக ஆக்சிஜன் அடைக்கப்பட்ட ஒரு சிலிண்டரை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா வெப்பமாக இருக்கும். இன்னும் அதிக ப்ரெஷரில் அடைக்கப்பட்ட ஆக்சிஜன் உள்ள சிலிண்டர் அப்படின்னா தொட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிக வெப்பமாக இருக்கும். இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம், பிராணசக்தி அடைக்கப்பட்ட ஒரு களம் வெப்பமாக தான் இருக்கும். நம்முடைய உடலில் அதிகப்படியான பிராணசக்தி சுவாசத்தின் மூலமாக பயிற்சி காரணமாக சேகரிக்கப்பட்டால் உடல் உஷ்ணமாக தான் இருக்கும். அந்த உஷ்ணத்தை எப்படி சமாளிக்கணும்னு அடுத்து பார்க்கலாம். இங்கே அந்த உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம்.
இந்த உடல் உஷ்ணம் ஏற்பட்ட பிறகு நமக்கு கிரியால மிக முக்கியமான பங்கு இந்த உடல் உஷ்ணம் முக்கிய காரணமாக இருக்குது. இந்த உஷ்ணம் காரணமாக தான் நம்ம கிரியால நிறைய பகுதி நடக்குது. சரிங்களா? இப்போ சாப்பிட்ட உணவு இருக்குது பாருங்கள், இவ்வளவு காலமாக நாம் உண்ட உணவு, அதனால் ஏற்பட்ட கழிவுகள், அதனால் ஏற்பட்ட நச்சு கழிவுகள், ரெண்டு விதமான கழிவுகள் உடலுக்கு உள்ளவே தங்கி இருக்குது. அப்படிப்பட்ட சாதாரண கழிவுகளை எரித்து உடலில் இருந்து வெளியேற்றுகிறது இந்த யோக வெப்பம் என்று சொல்லக்கூடிய உடல் உஷ்ணம். சரிங்களா? நச்சு கழிவுகள் வெளியேறுவது ரொம்ப காலதாமதம் ஆகும், அது பித்தமாக வெளியேறும். சரிங்களா? சாதாரண நச்சு கழிவுகள் வந்துட்டு இந்த வெப்பத்தாலேயே வெளியேறும். உதாரணமாக கண்கள் மூலமாக கழிவு வெளியேறும், காதுகள் மூலமாக, மூக்கு மூலமாக, வாய் மூலமாக, உடல் தோல் மூலமாக கழிவுகள் வெளியேறும், மலவாய் மூலமாக வெளியேறும், சிறுநீர் மூலமாக வெளியேறும். அது நாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உடல் உள்ளுறுப்புகளிலையும் அந்த வெப்பம் பரவி என்ன பண்ணும், உள்ளுறுப்புகளையும் தொடர்ந்து சுத்தம் செய்து கொண்டு இருக்கும். ஸோ இந்த உடல் கழிவுகளை நீக்குவதில் மிக முக்கியமான பங்கு இந்த உடல் உஷ்ணம் செய்து கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு வேலை இதுக்கு. அடுத்து இது வந்து தூல நிலை, தூல பகுதிகளை சுத்தம் படுத்துகிறது. சூட்சும பகுதிகள் என்று எடுத்துக்கொண்டால் மனதின் ஆழ்மன பகுதி, அதை சுத்தம் செய்கிறது. ஆழ்மன பகுதியில் என்ன பண்ணுது, ஆழ்மன பதிவுகளை வந்து வெப்பப்படுத்தி அவைகளை உணர்வூட்டப்பட்டு மேல் மனதிற்கு கொண்டு வருகிறது. ஆழ்மன பதிவு அடுக்குகளை ஒவ்வொன்றாக வெப்பப்படுத்தி மேல் மனதிற்கு உணர்வூட்டப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வேலையை வெப்பம் செய்து. அதற்கடுத்து உடலில் பதிந்துள்ள உணர்ச்சிகள், உணர்வுகள், அழுத்தங்கள், இறுக்கங்கள், இதெல்லாம் ஒன்று வெப்பத்தால் என்ன பண்ணுது, நமக்கு வெளியே கொண்டு வருது. இவ்வளோ கிரியாவுடைய மிக முக்கியமான வேலையெல்லாம் இந்த வெப்பம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? இப்போ உடல் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் யோக வெப்பத்தாலேயே நிரம்பி இருக்குது அப்படின்னா அந்த மனிதர் மனசால் என்ன நினைக்கிறாரோ அந்த எண்ணங்கள்லாம் வேகமாக நிறைவேறுது. அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து நமக்கு அந்த விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்கிறார்கள். நினச்சது நினச்ச மாதிரியே நடக்கிறது அங்கே நிறையா நாம் பார்க்க முடியும். ஒரு திட்டம் போட்டோம் அப்படின்னா அந்த திட்டப்படியே அந்த நிகழ்ச்சி நடந்து முடிக்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வெளியே கிளம்புறோம் வச்சுக்கோங்க, ஒரு பிளான் பண்ணிட்டு கிளம்புறோன்னா அந்த பிளான் எப்படி போட்டோமோ அதே மாதிரி அங்கே விஷயம் நடந்து முடியும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நமக்கு. எப்படி இதுன்னு கேட்டால் அந்த உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம் தான் காரணம். அதிக உஷ்ணம், யோக உஷ்ணமானது நினைத்த எண்ணங்களை வேகமாக செயல்படுத்தி கொடுக்கும். பிரார்த்திக்கவே வேணாம், நினச்சா போதும் நடக்கும். இப்படிப்பட்ட மிகப்பெரிய நன்மைகள்லாம் இந்த yoga பயிற்சியானது நமக்கு செய்கிறது. சரி, அடுத்து இந்த yoga பயிற்சியால் ஏற்படும் உடல் உஷ்ணம் செய்யும் தீமைகள் பற்றி பார்க்கலாம். அந்த தீமைகளிலிருந்து எப்படி வெளிவருவது என்பதை பற்றியும் நாம் அங்கு விளக்கமாக பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.